அம்மா abcmalt பவுடரை வீட்லயே ரொம்ப ஈஸியா ரெடி பண்ணிடுவாங்க. நீங்களும் ஒரு சேஞ்ச்க்கு ஏன் காஃபிக்கு பதில் டெய்லி மார்னிங் abcmalt குடிக்க கூடாது? உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டை தோல் சீவி ஆப்பிளை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிட்டு பீட்ரூட்டையும் கேரட்டையும் துருவி எடுத்துக்கோங்க. இதை தனித்தனியா வெயில்ல காய வச்சு நல்லா மொறுமொறுன்னு கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு காயணும். ட்ரை கடாயில லோட்டஸ் சீட் அதான் மக்கானாவை போட்டு மொறுமொறுன்னு ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அதே கடாயில பிஸ்தா, பாதாம், முந்திரி, ஏலக்காய், சுக்குலாம் போட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துட்டு எல்லாத்தையும் ஒரு பவுல்ல சேர்த்துட்டு பனங்கற்கண்டு போட்டு நல்லா கலந்துட்டு நம்ம வீட்டு மிக்சர் ஜார்ல போட்டு இல்லைன்னா மில்லுல கொடுத்து பொடி பண்ணி எடுத்துட்டா abcmalt ready. இருங்க இருங்க, ஆனா எங்க வெயிலெல்லாம் போய் காய வைக்கிறது, இவ்வளோத்தையும் வறுத்து பொடி பண்ணி ரெடி பண்றது நினைச்சீங்கன்னா Fit and Food Tamil Instagram பேஜ்ல premium quality abcmalt ready பண்றாங்க. நம்ம வீட்ல பண்றப்போ வெயில்ல காய வைப்போம். பட் இவங்க சோலார் ட்ரையர்ல காய வைக்கிறதால நியூட்ரியன்ஸ் அப்படியே அப்சர்வ் ஆகுது. அதனால நீங்களும் Fit and Food தமிழோட பிரீமியம் ABC மால்ட்டை ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் வெப்சைட்லயும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே மாதிரி எக்ஸைட்டிங் ரெசிபி அப்டேட்ஸ்க்கு பாரதி குக்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா. Thank you.